அஸ்ஸலாமு அலைக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு நம்ம கவர்மெண்ட் வந்து free pregnancy kit அப்படிங்கிறத ஒன்று கொடுக்குறாங்க. இது நிறைய ப்ரெக்னென்சி உமனுக்காக வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் வந்து அப்படி என்னென்ன அவங்க கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கலாம். இது வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து நீங்கள் த்ரீ மந்த் ஆனதுக்கப்புறம், ப்ரெக்னெண்ட்டாக ஆகி த்ரீ மந்த் ஆனதுக்கப்புறம் நீங்கள் போய் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அவங்கக்கிட்ட வந்து சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் கூட வரும்போதெல்லாம் வந்து உங்ககிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. நீங்கள் போய் அந்த கூடையை வந்து வாங்கிக்கிடலாம். இப்போது நம்ம இந்த கூடையில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த கூடை வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த ப்ளூ கலர் தாங்க கொடுக்குறாங்க. ஸோ எனக்கும் வந்து அந்த ப்ளூ கலர் தான் வந்துருந்துச்சு. ஏன்னா ஒரே மாதிரி கலர் தான் வருது. இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து வந்து டானிக் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து அயன் டானிக் நினைக்கிறேன். இது வந்து ஒரு மூணு பாட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து கண்டினியூஸாக நம்ம வந்து குடிக்கணும். இதை வாங்குறது பெருசு இல்லைங்க. இது எதையுமே நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா கவர்மெண்ட் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க அவங்களுடைய குழந்த வந்து ஹெல்த்தியாக பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து நமக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ப்ரோட்டீன் பவுடர் பாட்டில் வந்து ரெண்டு கொடுத்துருந்தாங்க. இதுவுமே வந்து ரொம்பவே நல்லதுங்க. இது மதருக்கும் பாப்பாவுக்கும் இது ரொம்பவே நல்லது. இது வந்து வெண்ணிலா ஃப்ளேவர் கொடுத்துருந்தாங்க. இதில் ரெண்டு ஃப்ளேவர் இருக்குது, சாக்லேட் அண்ட் வந்து வெண்ணிலா. எனக்கு வந்து வெண்ணிலா தாங்க வந்துருந்துச்சு. என்னுடைய டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவே எனக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய டேஸ்ட்டு வந்து இதையுமே வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து குடிங்க. நெக்ஸ்ட்டு வந்து லயன் டேட்ஸ் வந்து ரெண்டு கொடுத்துருந்தாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து இரும்பு சத்து வந்து ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இரும்பு சத்து வந்து அந்த டேட்ஸில் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் மார்னிங் எந்திரிக்கும் போது ஈத்தம்பழத்தை வந்து ரெண்டு இல்லைன்னா நாலு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மில்க் குடிங்க, ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த கப்பில் தான் வந்து நம்ம அந்த பவுடரை வந்து மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கிறணும். அப்புறம் அதுக்குள்ளே வந்து ஒரு டேப்லெட் ஒன்று இருந்துச்சு. இந்த டேப்லெட் என்னென்னு எனக்கு தெரியலை. ஸோ நான் அதை அப்படியே வச்சுட்டேன். நம்ம டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அரை லிட்டர் நெய் பாட்டில் கொடுத்துருந்தாங்க. எனக்கு அது கொஞ்சம் பிஞ்சு இருந்துச்சு. இது வந்து இது வந்து ஆவின் பசுநெய் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதுவுமே நல்லா இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டவல் கொடுத்துருந்தாங்க. இது வந்து பேபிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஆனால் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன் இந்த டவல் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு அப்படின்னு. பட் எனக்கு அப்படி இல்லை, கொஞ்சம் ரஃப்பாக ஹார்டாக தான் இருந்துச்சு. இத்தனையும் தாங்க இதில் வந்து கொடுத்துருந்தாங்க. நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி ப்ரெக்னென்சி கிட் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.